என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் இந்த மாதம் எவ்வளோ செலவாகுதுன்னு கணக்கு பார்த்துன்னுக்குறேன். கணக்கு பார்க்கும்போது தான் தெரியுது உன் லட்சணம், எவ்வளோ ஊதாத்தனமாக செலவு பண்ணி வச்சுக்கிறேன்னு.
உனக்கு கணக்கெலாம் நல்லா தெரியுமா?
ஏன் தெரியாது? நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் மேக்ஸில் எயிட்டி நைன்ட்டி தான் வாங்குவேன். அதுக்கு கம்மியாக வாங்கவே மாட்டேன்.
சரி, ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்கிறியா?
ம்.
ஒரு கிலோ பிரியாணி அரிசி எழுபது ரூபா.
ம் சரி.
ரெண்டாயிரம் கிராம் அப்போ எவ்வளோ?
ம் கால்குலேட்டர் யூஸ் பண்ணலாமா?
ஆ, பண்ணிக்க.
One lakh forty thousand.
ஒரு கிலோ அப்படின்றது எத்தனை கிராமு?
ஆயிரம் கிராம்.
எண்பது தொண்ணூறு கீழே நீ மேக்ஸில் வாங்க மாட்ட.